பேர் வந்து மீனாட்சி. நான் வந்து மதுரை லேடி டோக் காலேஜ் டோக் பெருமாட்டி கல்லூரியிலேருந்து படிக்கிறேன். சுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வந்து படிக்கிறேன். தேர்ட் இயர் ஃபைனல் இயர் வந்து படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து நாங்கள் என்னென்னா இதை வந்து சம்மர் இன்டர்ன்ஷிப், அதாவது கிராமப்புற மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு, பாம்புகளை பற்றின விழிப்புணர்வும் அதுக்கப்புறம் விலங்குகளை பற்றின விழிப்புணர்வும் கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து இதை ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். பாம்புகள் குறித்து என்னென்னா பாதி பேர் ஆனால் நாங்கள் எங்கேயும் சொல்லிடுவோமான்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்ல மாட்றாங்க. நாங்கள் நல்ல ஃப்ரெண்டாக, ஏன்னா இது வந்து ஒரு விஷயம் பெருசாகிடும், அது வந்து பாம்பு ஆனால் போகிற எல்லா ஊர்லேயுமே கண்டிப்பாக பாம்பு அடிச்சிருக்காங்க. நிறைய பேர் பாம்பை கொலை பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பாம்பு அடிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி இவங்க யார்கிட்டயோ சொல்லி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் அப்படிலாம் கிடையாது, இது ஒரு கணக்கெடுப்பு தான், உங்களுக்காண்டியும் ஒர்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாம்புகள் இனம் வந்து அழிஞ்சிக்கிட்டே போகுது, அதை தவிர்க்கிறதுக்காகவும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாம்புகளை காப்பாற்றுறது தான் எங்களோட முதல் முயற்சியாக இருக்குது. அதோடு சேர்த்து நம்மளையும் மக்களையும் காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் அவங்கள புரிய வச்சிடுறோம். அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஃப்ரீயாக கொஞ்சம் பேசுகிறாங்க. இப்போது அவங்க சொன்னாங்க, பாம்பு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இனிமேல் அடிக்க மாட்டோம். நாங்கள் சொல்கிறத வச்சு ஐயோ சரி இப்போ கயிறுலாம் கட்டக்கூடாதா, இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாலேஜ் ஃபுல்லாக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இது ஷுவராக தெரியும். அவங்க இன்னும் அது இப்போ ஏதோ ஒரு snake bite ஆச்சுன்னா கூட அவங்க பேனிக் ஆக மாட்டாங்க, ரோப் வந்து கட்ட மாட்டாங்க. நாங்கள் விஷுவலாகவும் ஃபோனில் வந்து அது விஷுவலாகவும் எடுத்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியும் காட்டுறோம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் அனிமல்ஸ் நேம் சொல்லணும்னா அதை படமாக எடுத்தும் நாங்கள் வந்து காட்ட தான் செய்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரிஷிவந்தினி. நான் வந்துட்டு லேடி டோக் காலேஜில் தேர்ட் இயர் படிக்கிறேன். சம்மர் இன்டர்ன்ஷிப்காக நாங்கள் வந்துட்டு வந்தோம். விஸ்வா சார் மூலியமாக நாங்கள் வந்துட்டு பாம்பு பற்றின படிப்பும் அதை வந்துட்டு விழிப்புணர்வாக மக்களுக்கும் சொல்ல வந்திருக்கோம். இந்த ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா ரொம்ப பாசமாக இருக்காங்க. வீட்டுக்கெலாம் போனோன்னா வாப்பா சாப்பிடுப்பா அப்படிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்துட்டு ஊர் மக்கள்கிட்ட நிறையா இன்ட்ராக்ட் பண்ணுறோம். அதில் வந்துட்டு கொஞ்சம் நிறையா விஷயம் நாங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டோம். என்னென்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு பாம்பு எப்படிலாம் கடி வாங்கினாங்க அந்த மாதிரிலாம் நாங்கள் நிறையா விஷயம் கண்டுபிடிச்சோம். அடுத்து வந்துட்டு பாம்பை எப்படிலாம் அடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு பாம்பை பிடிச்சி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி பல விஷயம் சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
என் பேர் வந்து வித்தோஷ்குமார். நான் அமெரிக்கன் காலேஜில் எம்எஸ்சி படிச்சுட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பாம்புகள் குறித்தான தகவல் சேகரிப்பில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்றம் அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். போன வாரம் திருமங்கலம் போனோம் நேற்று. இன்றைக்கி வந்து விருதுநகரை சுற்றி உள்ள 18 கிராமங்கள் எடுத்திருக்கோம். அம்மா பாம்புகள் குறித்து விழிப்புணர்வும் அவங்கள்ட்ட தகவல் சேகரிச்சுட்ருக்கோம். பாம்பை பற்றி உங்களுக்கு என்ன இருக்குது, கடித்தா என்ன பண்ணுறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குதுன்னு அதை நாங்கள் கேதர் பண்ணிகிட்ருக்கோம். கடித்தா என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் அதை சொல்லிட்டு வரோம். பல பேருக்கு விஷப்பாம்பு எது, விஷப்பாம்பு எது, விஷமற்ற பாம்பு, விஷமுள்ள பாம்புன்னு எதுன்னு பிரித்து எடுக்கவே தெரியலை அவங்களுக்கு. எல்லாமே பாம்புனாலே விஷப்பாம்பு, கடித்தாலே செத்து போயிடுவாங்க, அந்த ஒரு மனநோட்டத்தில் தான் இருக்காங்க. யாராவது விழிப்புணர்வு இங்கே யாரும் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால், நாங்கள் பிறந்ததுலேருந்து வந்திருக்கோம், இத்தனை வருஷத்தில் யாருமே எங்களுக்கு விழிப்புணர்வும் பண்ணதில்லை. எதுவுமே எங்களுக்கு எந்த தகவலுமே பாம்பை பற்றி அவ்வளோவா தெரியாது. பாம்பு கடித்தா அடிச்சிருவோம், அடித்து கொண்டு போயிடுவோம். அந்த மாதிரி இன்னுமே இவ்வளோ வளர்ந்த காலத்துலேயுமே இன்னும் இவ்வளோ வளர்ந்துருச்சு டெக்னாலஜி, எஜுகேட் பண்ணவும் ஆள் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கீழே தான் இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு கூட்டமும் தேவை அவங்களுக்கு.
வணக்கம், என் பேர் அன்னவேல் காளிமுத்து. இப்போ பொதுவாக வந்து பாம்புகள் சம்மந்தமான கணக்கெடுப்பு பணியில் நான் விவசாயியாகிய என்னுடைய கருத்துக்களை கொஞ்சம் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பொதுவாக நாகரோட அந்த நாகப்பாம்பினுடைய சிலையை வைக்கிறது எந்த இடம் பார்த்தீங்கன்னா, நல்ல நீர்பிடிப்பு உள்ள பகுதி அப்படின்ற பகுதி. அப்போ பூமி தண்ணியை வந்து எடுக்கக்கூடாது. பூமி தண்ணின்றது இந்த புவியினுடைய வெப்பத்தை ஆற்றக்கூடிய ஒரு இடம். புவியினுடைய வெப்பத்தை ஆற்றக்கூடியது தான் நிலத்தடி நீர். அதை எடுத்து பயன்படுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்றதுக்காக நாகருடைய சிலையை வச்சிடுறாங்க. அப்போ பூமியினுடைய தண்ணியை எடுக்கக்கூடாதுன்றதுக்காகவே அது பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக வந்து வேளாண்மை செய்யக்கூடிய வேளாண்மை குடியிருக்கு வந்து பாம்பு வந்து பொதுவாக வந்து அவங்களுடைய குலதெய்வங்களாக இருக்கிறது மாதிரியான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான அளவு வந்து பூச்சிகளை, அந்த எலிகளை, விவசாயத்துக்கு சேதப்படுத்தக்கூடிய சில நிறைய பொருட்களை வந்து மீட்டு கொடுக்குறதுல பாம்புனுடைய பங்கு பெரிதாக இருக்குது. பொதுவாக வந்து பாம்புகள் வந்து முந்தைய எங்கள் தாத்தா பாட்டங்காலத்தில் வந்து பாம்பை வந்து ஒரு வளர்ப்பு பிராணியாக கூட வளர்த்துருக்குறாங்க. அதனுடைய இது அவங்களுடைய அது மாதிரியான விஷயங்கள் மூலம். இப்போ பாம்பு வந்து மனிதனுக்கான விரோதமாக மாறினது எப்போன்னு கேட்டால், இப்போ கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் தான் அது மாதிரி ஒன்றுக்கு. நம்ம சொல்லக்கூடிய கருத்தாக்கம்ன்றது என்னன்னு கேட்டால், பொதுவாக எல்லா உயிரினங்களும் ஒரு விகிதாச்சாரம் என்பது பூமியில் நிலைநாட்டப்படணும். அந்த விகிதாச்சார அடிப்படையில் எது குறையுதோ அந்த குறையும் பொழுது எது கூடும் பொழுது அதனுடைய விகிதாச்சாரம் வந்து ஒரு கண்ணியினுடைய சிதைவமைப்பு வந்து மாறிவிட்டு மனித குலத்துக்கு வந்து ஒரு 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 எச்சரிக்கையை பின்புலத்தை வந்து உருவாக்காமல் இருக்கிறதுக்கு வந்து எல்லா உயிரினமும் ஒரு விகிதாச்சார அடிப்படையில் நிலைநாட்டப்படும்ன்றதுக்கான ஒரு கருத்தை வந்து நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான், அதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் எல்லா உயிரினமும் இந்த பூமியில் சமமாக வாழ்கிறதுக்கான ஒரு உரிமையும் ஒரு சுதந்திரமும் அது கிடைக்கும்ன்ற அடிப்படையில் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் விஸ்வா. இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா திருமங்கலம் பகுதியில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளையும் அப்புறம் வந்து இறகுகள் அமிர்தா அறக்கட்டளையும் இணைந்து வந்து இந்த மக்களுக்கும் பாம்புகளுக்குமான அந்த புரிதலை வந்து எப்படி வந்து இருக்கு நிலவுது அப்படின்றத நம்ம வந்து அறிஞ்சுக்கிறதுக்காகவும், பாம்பு கடி குறித்து மக்களுடைய புரிதல், பாம்பு கடிச்சா என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்ற விஷயங்கள் வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையில் இருக்காங்க, பழமையான நம்பிக்கையிலேருந்து இப்போ சமீபத்தில் உள்ள முதலுதவி சிகிச்சை வரைக்கும் வந்து அவங்களுடைய நம்பிக்கையை குறித்து நம்ம வந்து மதுரை லேடி டோக் கல்லூரி மாணவிகள் மூலமாக இந்த ஆராய்ச்சி பணி வந்து துவங்கியிருக்கோம். இது வந்து இருக்கக்கூடிய இந்த திருமங்கலம் பகுதியில் சுமார் 156 கிராமங்கள் இருக்குது, 38 பஞ்சாயத்துகள் அளவில். இந்த அத்தனை கிராமத்துக்கும் பயணித்து மக்கள் ஒவ்வொரு கிராமங்களையும் 10 மக்களை சந்தித்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம வந்து பதிவாக இது பண்ணுறோம். அதுக்கு போக வந்து இந்தந்த கிராமங்களில் பாம்பு கடியினால் உயிர் இழந்தவங்களுடைய குடும்பத்தை சந்திக்கிறோம். அது போக பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டு தற்போது மீண்டு உயிர் வாழக்கூடியவர்களையும் சந்தித்து அவங்க எந்த மாதிரியான சூழலில் பாம்பு கடிப்பட்டாங்க, அவங்க என்ன மாதிரியான முதலுதவி சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க, இல்லை வந்து என்ன மாதிரியான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்ற தகவல்களை சேகரிக்கிறது மூலமாக இங்கே வந்து ஒரு பகுதியில் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அங்கே பாம்பு கடிக்கான மருத்துவ கட்டமைப்பு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து அறிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மிகப்பெரிய ஒரு பயணத்தை துவங்கியிருக்கோம். முக்கியமாக ஏன் இந்த பயணம் அப்படின்னா, உலக அளவில் வந்து பாம்பு கடியை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது உலக சுகாதார நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாம்பு கடியை வந்து குறைக்கிறதுக்கும் நிறைய அறிவிப்புகளை வந்து விட்டுட்டே இருக்காங்க. இப்போ 2030க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கடியை வந்து பாதியாக குறைக்கின்றாங்க. இப்போ உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா 5 மில்லியன் மக்கள் வந்து பாம்பு கடியால் தாக்கப்படுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சுள்ள பாம்புகளில் கடிபடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் அளவுக்கு வந்து நஞ்சுள்ள பாம்புகளில் கடிபடுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1,60,000 மக்கள் வந்து பாம்பு கடினால உயிரிழக்கிறாங்க, நஞ்சுள்ள பாம்பு கடினால உயிரிழக்கிறாங்க. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் வந்து snake bite capital of the world அப்படின்னா இந்தியாவை தான் சொல்கிறாங்க. இந்தியாவில் தான் அதிகப்படியான மக்கள் வந்து பாம்பு கடினால உயிரிழக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாம்பு கடினால உயிரிழக்கிறாங்க. இது எவ்வளோ மோசமான சூழல். ஏன்னா இந்தியா வந்து ஒரு கிராமப்புற நாடுன்றதுனால இந்தியாவில் அதிகப்படியான பாம்பு கடி நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாம்பு கடி நிகழ்வுனால பாம்பு கடிச்சா உயிர் தானே அப்படின்ற மாதிரி இல்லாமல், இப்போ ஒரு வீட்டில் ஒரு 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 அப்பா வந்து சம்பாரித்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காரு. அவர் வயல்வெளிக்கோ இல்லை வேறு ஏதோ வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பலை, கேட்டால் பாம்பு கடியால் உயிர்ந்துட்டாங்கன்னா அந்த குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்துக்கு மிக மோசமான சூழலை தள்ளப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதுபோக வந்து பாம்பு கடினால தவறான முதலுதவி சிகிச்சை அவங்க எடுத்துக்கிறதுனால கை கால்களில் இழக்கக்கூடிய சூழல். அப்போ அவங்களால எங்கேயும் போய் வேலைக்கு போக முடியாது, முன்ன மாதிரி வேலைக்கு போக முடியாது. ஒரு பள்ளி குழந்தை பாம்பு கடியினால கை கால்களை இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்களால இயல்பாக வந்து அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிறதையோ இல்லை வந்து இயல்பாக மற்ற குழந்தைகளோட பழகுறதையோ அவங்க தவிர்த்துட்டு அவங்க வந்து பள்ளி படிப்பை நிறுத்தக்கூடிய சூழல்லாம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அப்போ பாம்பு கடின்றது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணம் இல்லை. அதே சமயத்தில் சாலை விபத்தை விட பாம்பு கடி நிகழ்வு கம்மி தான். அப்போ பாம்பு கடி வந்து நம்ம தவிர்க்கலாம். நிறைய வழிமுறைகளில் பாம்பு நம்ம வீட்டை சுற்றி வராமல் இருக்கிறதுக்கும் பாம்பு கடியிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது மாதிரியான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலமாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் நம்ம பயணித்து மக்களிடத்துல பேசி இது பண்ணுவோம். சமீபத்தில் தமிழ்நாடு அரசு வந்து பாம்பு கடி விபத்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கக்கூடிய ஒரு நோயாக சொல்லியிருக்காங்க, அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பு கடி மரணங்கள் வந்து முறையாக பதிவு செய்யறதில்லை. ஏன்னா பாம்பு கடிச்சவங்களை வந்து இப்போ நம்ம மருத்துவமனை கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வர்றதை வந்து நிறைய பேர் விரும்புறதில்லை. அப்போ பாம்பு கடி மரணத்தை வந்து எப்படின்னா வேறு மாதிரியா அதை வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்காவோ இல்லை வந்து வேறு ஏதோ நிகழ்வாக வந்து காமிக்கிறதுனால முறையான பாம்பு கடி மரணங்கள் என்ன நடக்குதுன்றது தெரியல இந்தியாவில். அப்போ நிறைய தவறான தகவல்களால் கவர்மெண்ட்னாலே வந்து பார்த்திங்கன்னா சரியான மருத்துவ கட்டமைப்பை உருவாக்க முடியலை. இப்போ இந்த இரண்டையும் வந்து பார்த்திங்கன்னா கள அளவில் நம்ம உள்ளே போயிட்டு மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். பாம்பு கடிச்சிட்டா மருத்துவமனை போங்க, பாம்பு கடி மரணம் ஏற்பட்டால் அதை முறையாக பதிவு செய்யுங்க, அரசாங்கம் தெரிவிங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் மருத்துவ கட்டமைப்புகள் இருக்குது, பாம்பு கடிச்சவரை இந்த மருத்துவமனை கொண்டு போங்க, பாம்பு கடிபடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து வயல்வெளிக்கு போகிறப்ப என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கலந்து இந்த மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரு ரவீந்திர நடராஜன் அவருடைய தலைமையில் இந்த லேடி டோக் கல்லூரி மாணவர்களும் விவேகானந்தா பள்ளி கல்லூரி மாணவர்களும் மாணவிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த களத்தில் வந்து தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த தகவல்கள் அடிப்படையில் ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்போம் விரைவில். நன்றி.